வணக்கம், கவுஸ் பேசுகிறேங்க எம்ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து. இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு புது வீடுன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த வீடு கட்டி ஒரு 10 மாதம் இருக்கும், இல்லை ஒரு 1 இயர் இருக்கும் அதிகபட்சம். நல்ல ப்ராப்பர்ட்டி, ஒரு இண்டிபெண்ட் house ஆவடியில் வந்திருக்கு. ஆவடி நல்லா இப்போ வேகமாக அப்ரிஷியேட் ஆகிட்டு இருக்க ஏரியா, நல்ல ஒரு டிமாண்ட் உள்ள ஏரியா. சுற்றி நிறைய எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாமே இருக்குது. இப்போ இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி நான் முழு டீட்டெயில்ஸும் வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, அந்த வீடு வந்து ஒரு இண்டிபெண்ட் ஹவுஸுங்க. Land சைஸ் பார்த்தீங்கன்னா 27.5க்கு 40. அதாவது இது ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டி. இது ரெண்டு பக்கமும் 30 அடி ரோடு. இது புது லேஅவுட்டு தான் அது ஆல்மோஸ்ட்டு. ஆனால் ஒரு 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 40% வீடுங்க வந்துட்டுருக்கு. நல்லா நல்ல நல்ல இண்டிபெண்ட் house, எல்லாருமே கொஞ்சம் அப்பர் மிடில் கிளாஸ் ஆளுங்க தான், நல்ல கவர்மெண்ட் வேலை அது மாதிரி இருக்கவங்க தான் இருக்காங்க. ஆவடி சுற்றி உள்ள இப்போ எஜுகேஷன் இன்ஸ்டியூட் பர்டிகுலராக மகரிஷி வித்யாலயா, விஜிஎன்னு, அதே மாதிரி இப்போ இந்த வீடு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஜெய்கோபால் கரோடியா இருக்குது. ஆவடி பருத்திப்பட்டில் வருது இந்த ப்ராப்பர்ட்டி. இது ஃபுல்லாக அப்ரூவ்ட்லாம் வாங்கியிருக்காங்க. லோனில் இருக்குது, ஒரு 60 லேக்ஸ் லோனில் இருக்குது ப்ராப்பர்ட்டி. அவங்க இமீடியட்டாக வந்து ஷிஃப்ட் ஆகி பெங்களூர் போகிறாங்க. அவருக்கு ட்ரான்ஸ்ஃபர் வந்திருக்கிறதுனால, அவங்க ஹஸ்பண்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் வந்திருக்காங்க, எல்லாம் ஃபேமிலியோடு ஷிஃப்ட் ஆகுறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி சொல்லணுன்னா இது வந்து கிரவுண்ட் அண்ட் ஃபஸ்ட் கட்டியிருக்கு. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூமும் ஒரு டாய்லெட்டும் இருக்கும். வீடினுடைய லெவல் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு உயரமாக தான் கட்டியிருக்காங்க. அதாவது கீழே ரோட்டில் இருந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிஸ்டிங் ரோட்லேருந்து ஒரு 3 ஃபீட் இருக்குங்க. அது போக உள்ளே போனீங்கன்னா உள்ளே வந்து உங்களுக்கு அப்படியே ஸ்லோப்பில் ஒரு ஹாஃப் ஃபீட்டு முக்கால் அடி ரைஸ் பண்ணியிருக்காங்க பார்க்கிங் ஏரியாவில். அதுக்கு அடுத்த லெவல் பார்த்தீங்கன்னா ஒரு திருப்பியும் லெஃப்ட் சைடில் ஒரு லெவல் ஒரு ஹாஃப் ஃபீட் ஏற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து உங்களுக்கு ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு படி கொடுக்குற இடத்துல அங்கே ஒரு ஹாஃப் ஃபீட் ஏற்றிருக்காங்க. மொத்தமாக சொல்லணுன்னா ஒரு 4 feet from the existing road level இருக்கும். அது போக உங்களுக்கு இந்த கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் இருக்குது. நல்ல பெரிய சைஸ் பெட்ரூம் தான். பெட்ரூம் சைஸஸ்லாம் கூட நல்லா இருக்குங்க. 17 பை 11 ஒரு பெட்ரூமும் 15 பை 13 ஒரு பெட்ரூமும் வரும் ஃபஸ்ட் ஃப்ளோரில். இப்போ கீழே இருக்கிறது 15 பை 13 பெட்ரூமு. அதுக்கு ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. டாய்லெட் சைஸஸ் எல்லாம் கூட பார்த்தீங்கன்னா 6க்கு 4 நல்ல ஸ்பேஷியஸாக இருக்கும். உள்ள அளவு எல்லாமே கம்ப்ளீட் ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க. நல்ல ஃபினிஷு, நல்ல ஸ்ட்ரக்சரு, அவங்க இருக்கிறதுக்காக செஞ்சது. பார்க்கிங் ஏரியாலாம் கூட நல்ல டைல்ஸ் போட்டு நல்லா பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஃபஸ்ட் ஃப்ளோரில் போனீங்கன்னா உங்களுக்கு இப்போ மெயின் டோர் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்டை பார்த்தி மாதிரி இருக்கும். இந்த சைட்டு வந்து ஒரு North west corner site. நார்த்தில் வந்து கேட் வச்சுருக்காங்க, என்ட்ரன்ஸ் கேட்டு. மேலே வந்து வீடு, மெயின் வீடு வாசக்கால் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்கும். நீங்கள் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் உள்ளே போனோன்னா ஹால் இருக்குது, நல்லா மேசிவாக இருக்கும். ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 26 ஃபீட்டு. நான் பால்கனியை சேர்க்காம சொல்கிறேன். ஹாலில் பால்கனி இருக்குது பேக் சைடில், அதுவும் நல்ல பெரிய பால்கனி. 13க்கு 27 26 அடி வருங்க ஆல்மோஸ்ட் ஹாலு. அது போக அப்படியே ஒரு பால்கனி ஒரு 4 ஃபீட் வருங்க. அதுலேயும் ஒரு நல்ல ஒரு 13 ஃபீட்டு வித்து கிடைக்கும். So almost spacious balcony with நல்ல ஸ்பேசியஸ் ஹாலு. டிவி பாயிண்ட்ஸ் எல்லாம் கூட பண்ணியிருக்காங்க. இங்கே ஹால்லேயும் கொடுத்துருக்கு, ரூம்லேயும் இருக்குது. அதுக்கான ஒரு வார்ட்ரோப்ஸும் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே மெயினாக வந்து லாஃப்ட்ஸ் மட்டும் பிவிசியில் பண்ணியிருக்காங்க, எல்லா லாஃப்ட்ஸும். மற்றபடி அந்த கபோர்டு ஒர்க்ஸ் எல்லாம் பண்ணலை. கபோர்ட்ஸ் எல்லாம் ரெடிமேடாக வாங்கிட்டு வந்து வச்சுருக்காங்க. அவங்க ஷிசாமுட்டில் பண்ண அதை வாங்கிட்டு வந்து வச்சுருக்காங்க, சர்ப்ளஸாக வச்சுருக்காங்க. பெட்ரூம் சைஸ்லாம் நல்லா பெருசாக இருக்குங்க. நீங்கள் பார்க்குற வீட்டில் வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு bedroom with attach toilet, first ஃப்ளோரில் வந்து 2 பெட்ரூம், ரெண்டுத்துக்குமே அட்டாச் டாய்லெட்டு. ஒரு பெட்ரூம் சைஸு 17க்கு 11, இன்னொரு பெட்ரூம் சைஸு 15க்கு 13. ஆஸ் பர் வாஸ்து இருக்குங்க. சவுத் வெஸ்ட்டு வந்து மாஸ்டர் பெட்ரூம், அந்த மாதிரி எல்லாமே பக்காவாக இருக்கும். இது ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1 crore 20 lakhs quote பண்ணுறாங்க. மினிமமாக நெகோஷியேட் பண்ணுவாங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி. போர் ஒரு 150 ஃபீட் போர் போட்டிருக்காங்க. நல்ல போர்ட்டபிள் வாட்டர். மேலே வந்து உங்களுக்கு ஆர்ஓ பிளான்ட் எல்லாம் கூட போட்டிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை வேணுன்றவங்க, இந்த வீடு வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோவும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. உங்களுக்கான ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி கிடைக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.